Hello friends, welcome to RaYaRa's சமையல். நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, காலிஃப்ளவர் 65 ஃப்ரை எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த காலிஃப்ளவர் 65ல் நான் ஒரு சீக்ரெட் இன்க்ரீடியன்ட் போட்டிருக்கேன். அதை எல்லோரும் கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இந்த காலிஃப்ளவர் 65 எவ்வளோ அட்டகாசமாக ரெடி ஆகிடுச்சுன்னு பார்த்தீங்களா? மசாலாலாம் ஒன்று கூட பிரியாமல். இதை கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த காலிஃப்ளவர் 65 செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம காலிஃப்ளவரை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அப்புறமா அதை நல்ல தண்ணியில் மஞ்சத்தூள் உப்பு போட்டு வேக வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா நம்ம ஒரு மேரினேட் பண்ணுறதுக்கு ஒரு பேட்டர் ரெடி பண்ணிக்கலாம். இதில் அரிசி மாவு, மைதா மாவு, கார்ன்ஃப்ளவர் மாவு எல்லாம் ஈக்குவல் ரேஷியோவில் எடுத்திருக்கேன். எல்லாத்தையும் ஒரு பவுலில் நான் ஷிஃப்ட் பண்ணிடுறேன். அதுக்கப்புறம் ஒரு சீக்ரெட் இன்க்ரீடியன்ட் சொன்னேன் இல்லையா, அதுதான் கோபி மஞ்சூரியன் ஃப்ரை. இது வந்து கடைகளில், சூப்பர் மார்க்கெட்ஸில் கிடைக்கும். இது ரொம்ப ரீசனபிள் ப்ரைஸ் தான். இது ஒரு 3 டைம்ஸ் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதுதான் இந்த ஒரு சீக்ரெட் இன்க்ரீடியன்ட். இது நல்லா பைண்ட் பண்ணி கொடுக்கும். அதுக்கப்புறமா கலருக்காண்டி நீங்கள் கலர் பவுடர்லாம் ஆட் பண்ண வேணாம், சோயா சாஸே நீங்கள் ஆட் பண்ணால் போதும். அதுக்கப்புறம் இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது ஒரு நல்லா திக் கன்சிஸ்டன்சியில் இருக்கும். அதுக்கப்புறமா நம்ம வேக வச்ச காலிஃப்ளவர் இருக்கும் இல்லையா, அதை நல்லா இதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க ஒன்று சேர. அதுக்கப்புறமா இது ஒரு 1 hour கிட்ட நான் ஊற வச்சுருந்தேன். அப்போ தான் நல்லா அது கட்டிமாக நல்லா மசாலாலாம் ஒட்டிட்டு வரும். அதுக்கப்புறமா நம்ம வந்து ஒரு பேன் இந்த மாதிரி எடுத்துக்கிட்டு அதில் ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். காலிஃப்ளவர் முங்குற அளவுக்கு நம்ம ஆயில் ஆட் பண்ணிக்கணும். அதுக்கப்புறமா நம்ம மேரினேட் பண்ணி வச்சுருக்க காலிஃப்ளவரை ஒன்று ஒன்றா இந்த ஆயிலில் போட்டுற வேண்டியதான். போட்டோன்னே பார்த்தீங்களா, அந்த கலர்லாம் பிரிஞ்சு போகாமல், தனித்தனியாக மசாலாலாம் போகாமல் அப்படியே இருக்குது. எவ்வளோ அழகாக ப்ரௌனாக ஆயிடுச்சுன்னு பாருங்கள். நான் அந்த ஆயிலேருந்து எடுத்து காட்டுறேன். ஸோ பார்த்திங்கன்னா இதான் இதோட ஃபைனல் அவுட்புட். பிளேட்டுக்கு ஷிஃப்ட் பண்ணிவிடுங்க. டிஷ்யூ பேப்பர் அடியில் வச்சுட்டு இதை பார்த்திங்களா, ஒன்று கூட மசாலா பிரியாமல் அழகாக மொறு மொறுப்பாக ரெடி ஆகிடுச்சு அப்படின்ட்டு. இதை எல்லோரும் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் ஃபீட்பேக் சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிவிட்டு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். இதை எல்லோரும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா ஒரு லைக்கை தட்டி விட்டுருங்க. மறக்காம RaYaRa vlog-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு என்னோடய vlog-ஐ கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். இது வந்து வெரைட்டி ரைஸ்க்கு அட்டகாசமாக இருக்கும். ஃப்ரைட் ரைஸ் பண்ணிவிட்டு இதை தொட்டுக்க சாப்பிட்டிங்கன்னா அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள் உங்கள் வீட்டில். இதோட இந்த வீடியோ முடியுது. நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் thanks for வாட்சிங். Bye bye.